பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதி ஆண்டிற்கான தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படவுள்ளது. இதில் ஓய்வூதியர்கள், அரசு ஊழியர்கள் பயன்பெறும் வகையில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவது சார்ந்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று பல்வேறு தொழிற் சங்கங்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்த நிலையில்தான் தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அவர் தாக்கல் செய்யவுள்ள முதல் பட்ஜெட்டில் இந்த அறிவிப்பை வெளியிடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் பற்றி முன்னதாக அவர் அளித்த பேட்டியில் இது தொடர்பாக மத்திய அரசு குழு அமைத்துள்ளது. அரசு ஊழியர்களின் நலனில் மாநில அரசு எப்போதும் கவனமாக இருக்கும். இது தொடர்பாக பலர் எங்களிடம் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தேவையான நடவடிக்கையை நாங்கள் விரைவில் எடுப்போம் என்று தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். இன்னொரு பக்கம் புதிய பென்ஷன் திட்டத்தில் விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வரும் நிலையில் லோக்சபா தேர்தலுக்கு முன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர மத்திய அரசு பரிசீலனை செய்யும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. அல்லது புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகின. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது முதல் நாற்பத்தைந்து வரை சதவிகிதம் பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற உள்ளனர். தமிழ்நாடு சட்டப்பேரவைக் கூட்டம் ஆளுநர் உரையுடன் பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி தொடங்கியது. இதைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவு தலைமையில் நடந்த அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் ஈடுபட்டன. பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து பதினான்கு ஆகிய இரண்டு நாட்கள் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடைபெறும். பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தீர்மானத்தின் மீதான விவாதத்துக்கு பதிலுரை வழங்கப்படும். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படவுள்ளது. பிப்ரவரி இருபதாம் தேதி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஆண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும். பிப்ரவரி இருபத்தொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்திரண்டு ஆகிய தேதிகளில் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து நிதிநிலை அறிக்கை, வேளாண் நிதிநிலை அறிக்கை மீதான பொது விவாதம் நடைபெறுகிறது. பிப்ரவரி இருபத்திரண்டாம் தேதி வரை சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிறைவு பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.